எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி விஜய் அவர்கள் வந்து மக்களை சந்தித்து பேசினார். நீங்கள் எல்லோருமே பார்த்துருப்பீங்க. அவர் பேசுனதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து அவர் பேசுனது எல்லாமே நல்லா இருந்தது. அவர் பேசுனதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து அவர் கொள்கையை பற்றி பேசும்போது ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் வந்து ஐம்பத்தஞ்சு நாள் கழித்து இன்றைக்கி தான் பேச வர்றாரு, மக்களை வந்து சந்திக்கிறாரு. கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஐம்பத்தஞ்சு நாள் கழித்து இன்றைக்கி மக்களை சந்தித்து பேசினார். அவர் பேசுனதில் எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்தது. அதில் ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து கொள்கையை பற்றி பேசுகிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, கொள்கையை பற்றி கொள்கை இல்லை கொள்கை இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவருடைய கொள்கையெல்லாம் அவர் சொல்கிறாரு. அது சொல்லிவிட்டு அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, இவங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது, இவங்களோட கொள்கையே கொள்ளையடிக்கிறது தான் அப்படின்னு சொன்னார் பாருங்கள். அது ரொம்ப சரியான வார்த்தை. அதனால தான் எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்ததாக விஜய் என்ன சொல்வார்னா, அறிவு திருவிழான்னு சொல்லிட்டு ஒரு திருவிழா நடத்துனாங்க. அது அறிவு திருவிழா திருவிழா கிடையாது, அவதூறு திருவிழான்னு சொல்லுவார். அதுவும் ரொம்ப சரியான வார்த்தை தான். ஏன்னாக்கா அந்த அந்த அறிவு திருவிழாவில் தான் இவர் உதயநிதி அவர்கள் என்ன சொல்லுவார்னா, கொள்கை எந்த கட்சிக்குமே கிடையாது, எங்கள் கட்சியை தவிர எந்த கட்சிக்குமே கொள்கையே கிடையாது, எம்ஜிஆர் கூட கொள்கை கிடையாது. அவர் எதுக்காக கட்சி ஆரம்பித்தார்னா, கலைஞரை விமர்சனம் பண்ணுறதுக்காகவும் திமுகவை எதிர்க்கிறதுக்காகவும் தான் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார்னு சொல்லுவார். அது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. அதை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். எம்ஜிஆர் வந்து அந்த மாதிரியெல்லாம் யாரையும் பழி வாங்கிறதுக்கெல்லாம் கட்சி ஆரம்பிக்கலை. அவர் ஆரம்பித்தது ஏழை மக்களுக்காக கட்சி ஆரம்பித்தார். அதுவும் இல்லாமல் அவர் என்ன அவருடைய கொள்கையெல்லாம் உயர்ந்த கொள்கை, அந்த மாதிரி கொள்கையெல்லாம் திமுகவில் கிடையாது. அவருடைய கொள்கை என்ன கொள்கைன்னா, மக்களுடைய பணத்துலேருந்து ஒரு ரூபா கூட ஊழல் செய்யக்கூடாது, அதுலேருந்து ஒரு ரூபா கூட கொள்ளை அடிக்கக்கூடாதுங்கிற கொள்கையை வச்சுருந்தார். அடுத்ததாக தமிழகத்தில் ஒருத்தர் கூட பசியோடு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக சின்ன குழந்தைங்கள்லேருந்து முதியவர் வரைக்கும் பசி இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் சத்துணவுன்ற திட்டத்தை கொண்டு வந்தார். அது ஒரு உயர்ந்த கொள்கை அவரது. அதனால் அவருக்கு கொள்கை இல்லைன்னெல்லாம் சொல்லக்கூடாது. உண்மையிலே இது வந்து அறிவு திருவிழா கிடையாது, அவதூறு திருவிழா திருவிழா தான். திரு விஜய் அவர்கள் சொல்கிறது இதுவும் சரியான வார்த்தை தான். திரு எம்ஜிஆர் அவர்கள் எப்போவுமே அரசாங்க பணத்துலேருந்து அவருடைய சொந்த செலவு செஞ்சதே செஞ்சுக்கிட்டதே கிடையாது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா, அவர் வந்து உடல்நிலை சரி எண்பத்தி நாலில் உடல்நிலை சரியில்லாமல் ஆயிட்டார். அப்போ சுனை சுயநினைவு இல்லாத இருந்தபோது அவரை வந்து அமெரிக்கா கூட்டின்னு போயிட்டு உடல்நிலை சரி பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. அப்போதைய மதிப்புப்படி, அப்போதைய பண மதிப்புப்படி அவருக்கு வந்து தொண்ணூறு லட்ச ரூபாய் செலவானதாக சொல்கிறாங்க. அவர் சரியானதுக்கப்புறம் கேட்குறாரு, அமைச்சர்கள் கூப்பிட்டு கேட்குறாரு, எவ்வளோ செலவாச்சுன்னு கேட்குறாரு, எவ்வளோ லட்சம் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவர் கேட்குறாரு, எப்படி நீங்கள் செலவு பண்ணீங்க, எப்படி பணத்தை கொடுத்தீங்கன்னு கேட்கும்போது, நாங்கள் அரசாங்க பணத்தில் தான் எடுத்து கொடுத்தோன்னு சொல்கிறாங்க. உடனே எம்ஜிஆர் கோவம் வருது, எப்படி நீங்கள் வந்து என்னோடய செலவுக்கு வந்து அரசாங்க பணத்துலேருந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு உடனே நமது எம்ஜிஆர் பட எம்ஜிஆர் பத்திரிக்கையில் விளம்பரம் கொடுக்குறாரு. கட்சிக்காரங்களாம் எனக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிதி உதவி நிதி உதவி செய்யுங்கன்னு சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் கட்சிக்காரங்கெல்லாம் அவருக்கு வந்து நிதி உதவி கொடுக்குறாங்க. இப்போ தான் நமது எம்ஜிஆர் பத்திரிக்கை, அப்போ வந்து அண்ணான் இருக்கும்னு நினைக்கிறேன், அண்ணான் பத்திரிக்கை போல இருக்குது. அப்போது வந்து கட்சிக்காரங்களாம் நிதி உதவி கொடுக்குறாங்க, நிதி கொடுக்குறாங்க. அந்த நிதியை எடுத்து தொண்ணூறு லட்சத்தை அரசாங்கத்துக்கு திருப்பி கொடுத்தவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய உயர்ந்த உள்ளம் வந்து யாருக்குமே வராது. அவரை பேசுகிறதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது. விஜய் அவர்கள் அடுத்ததாக சொன்னதில் பிடிச்சது எதுனாக்கா, எல்லாருக்கும் ஒரு வீடு, ஒரு பைக் இருக்கணும், அதுக்கான வேலை வாய்ப்பை நான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பேன்னு சொல்கிறாரு. அது உண்மையிலே வரவேற்கத்தக்கது தான். அவர் இலவ இலவசமாக கொடுப்பேன்னு சொல்லலை, இலவசமாக கண்டிப்பாக கொடுக்க முடியாது. இலவசமாக கொடுக்க தேவையில்லை, கொடுத்துட்டு ஓசி ஓசின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவர் சொல்கிறாரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பேன்னு சொல்கிறாரு. உண்மையிலேயே அதெல்லாம் வரவேற்கத்தக்கது. இன்றைக்கி அவருடைய பேச்சு ரொம்ப நல்லா இருந்தது. மற்ற மற்ற நாளில் பேசுனதை விட இன்றைக்கி அவருடைய பேச்சு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப கோர்வையாக அழகாக பேசினார். அவருடைய பேச்சு வந்து கொஞ்சம் முன்னேற்றம் தெரியுது. முதல்ல கொஞ்சம் நடுவில் நடுவில் கொஞ்சம் திக்குவார். இன்றைக்கி அது மாதிரியெல்லாம் இல்லாமல் ரொம்ப தெளிவாக ரொம்ப தன்னம்பிக்கையோடு பேசினார் அவர். அவருடைய பேச்சை கேட்டு இனிமேல் தான் மற்றவங்கக்கிட்ட அந்த ரிப்ளை வரும். அதுவும் பாசிட்டிவாக கண்டிப்பாக வராது, நெகட்டிவாக தான் வரும். அண்ணா அவர்களை பற்றியும் எம்ஜிஆர் அவர்களை பற்றியெல்லாம் பேசுகிறத கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாருமே அவங்களெல்லாம் மறந்துட்டாங்க. ஆனால் இவர் தான் இப்போ வந்து பேசுகிறாங்க. எம்ஜிஆர் யாரும் மறக்கலை, இருந்தாலும் இவர் வந்து அண்ணாவை வந்து ரொம்ப யாரும் பேசுகிறதில்ல. இவர் வந்து அண்ணாவை பற்றி சொல்லும் போதும் எம்ஜிஆரை பற்றி சொல்லும் போதும் உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது. அவர் வந்து பாட்டு எம்ஜிஆர் பாட்டு ஒன்று பாடி காட்டினார். அதெல்லாம் ரசிக்கிற மாதிரி இருந்தது. அவர் பழையபடி கொஞ்சம் இப்போ வந்துட்டு மீண்டு வந்துட்டுருக்காரு. கொஞ்ச நாளாக ரொம்ப சோகமாக இருந்தார். இன்றைக்கி வந்து பழைய விஜய் பழைய விஜய் ஃபுல்லாக பார்க்க முடியல, ஓரளவுக்கு பழைய விஜயாக மாறி இருக்கார். இதே மாதிரி இதை விட இன்னும் நல்லா அவர் வந்து மக்கள்கிட்ட வந்து பேசணும். அவர் என்னென்ன திட்டங்கள் வச்சுருக்காரு சொல்லணும். அதுவும் இல்லாமல் காஞ்சிபுரத்தில் இருக்கிற பிரச்சனை பற்றியெல்லாம் பேசினார். விஜய் அவர்கள் பேசினது எல்லாமே நல்லா இருந்தது. அவர் மக்களை சந்திக்கிறதுக்காக காவல்துறைக்கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்காரு. கோயம்புத்தூரில் பேசணுங்கிறதுக்காக மக்களை சந்தித்து பேசணும்னு பர்மிஷன் கேட்டிருக்காரு. ஆனால் போலீஸ் வந்து கொடுக்கல, பர்மிஷன் கொடுக்கல. அதனால தான் அவர் வந்து கொஞ்சம் பேரை கூட்டிகிட்டு வந்து அவங்க முன்னாடி வந்து அவருடைய பேச்சை தொடங்கியிருக்காரு. காவல்துறை கொடுத்துருந்தா நிறைய பேர் வந்திருப்பாங்க, நிறைய பேர் அவருடைய பேச்சை கேட்டிருப்பாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, அவர் நேராக தான் கேட்க முடியலையே தவிர எல்லோரும் டிவியில் பார்த்துருப்பாங்க. ஏன்னா எல்லா டிவிலையுமே லைவில் ஓடிட்டு இருந்தது, எல்லா சேனலும் லைவில் போயிட்டு இருந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது மற்றவங்களுக்கு எரிச்சலாக இருக்கும், மற்ற கட்சிக்காரங்களுக்கு எரிச்சலாக இருக்கும். அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அவருடைய மக்கள் செல்வாக்கு அந்த அளவுக்கு இருக்குது. வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு போல இருக்குது. அவர் சொல்கிறாரு, மக்களை பார்த்து சொல்கிறாரு, எல்லோரும் இருந்து சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்கிறாரு. உண்மையிலேயே அவர் சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லும்போது எம்ஜிஆர் தான் ஞாபகத்துக்கு வராரு. எல்லாருமே சொல்லுவாங்க, எம்ஜிஆர் வீட்டுக்கு போனால் சாப்பிடாம அனுப்பவே மாட்டார், சாப்பிட வச்சு தான் அனுப்புவார் சொல்லுவாங்க. அது சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லும்போது எம்ஜிஆர் நினைவுக்கு வராரு. அவர் எம்ஜிஆர் மாதிரியே ஆட்சி செய்வார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெயிச்சு வரணும், முதலமைச்சர் ஆகணும். அதுக்கப்புறம் அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
விஜய் அவர்கள் கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். கொள்ளை அடிக்கிற மக்கள் பணத்தை கொள்ளை அடிக்கிறீங்க, கொள்ளை அடிக்கிற உங்களுக்கே இவ்வளோ இருந்தால் உழைச்சி சம்பாதிக்கிற எனக்கு எவ்வளோ இருக்கும்னு சொல்லியிருப்பார். அதற்கு பிறகு தான் அவர் வந்து இந்த ஐம்பத்தஞ்சு நாள் வந்து மக்களை சந்திக்க முடியாமல் போனதுக்கு காரணமானதே அவர் அந்த பேச்சை பேசினதுக்கு அப்புறம்தான். இப்போ மறுபடியும் அவங்கள வந்து பேசியிருக்காரு. அவர் ஒன்றும் தப்பாக பேசலை, பொய் சொல்லலை, உண்மையை தான் பேசியிருக்காரு. இருந்தாலும் அவங்கக்கிட்டேருந்து எவ்வளோ எதிர்ப்பு வரும்னு தெரியல. அதெல்லாம் விஜய் அவர்கள் தாங்கிக்கிட்டு மக்களுடைய பணியை அவர் தொடர்ந்து செய்யணும்னு கேட்டுக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.